அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன் வனுசல்லி வனுசல்லிம் கரீம் ஆலா துல்லிசா வாசாஹு அன்புக்குரிய சோதரர்களே இன்றைக்கு ஒரு அழகான அத்தியாயம் ஓதப்பட்டது என்னவென்று சொல்லுங்கள் பார்ப்போம் என்னங்க யூசுஃப் அத்தியாயம் யூசுப் அலை இஸ்லாம் எப்படி தோற்றத்தில் அழகோ அதே போன்று குரானிலே மிக அழகான அத்தியாயம் எதுவென்றால் யூசுஃப் நபியினுடைய வரலாறை சொல்கிற அத்தியாயம் அது ரசனையாக இருக்கும் அதனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு வசனங்களையும் கடக்கிற பொழுது அடுத்து என்ன வரும் அடுத்து என்ன வரும் ஒரு நாவல் வாசித்தால் ஒரு கிரைம் இல்லாமல் வச்சுக்கோங்க அல்லது வேறு ஏதாவது ஒரு நாவல் நாவல் வாசிக்கிற பழக்கம் இருந்தவர்களுக்கு தெரியும் அடுத்த பக்கத்தை திறக்கும் பொழுது என்ன இருக்கும் அடுத்த சாப்டரில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போடு கடக்கக்கூடிய ஒரு அத்தியாயம் எதுவென்றால் யூசுஃப்ளையா யூசுஃப் அலையாவுடைய வரலாற்றை பேசுகிற அத்தியாயம் வாய்ப்புள்ளவர்கள் அந்த அத்தியாயத்தை எடுத்து கொஞ்சமேனும் படித்து பாருங்கள் வாய்ப்பு இருந்தால் இன்ஷா அல்லா நபிகள் பெருமானார் சல்லல்லாஹு வலைவ சல்லம் ஒரு நாள் பள்ளிவாசலியை உட்கார்ந்து இந்த யூசுஃப் சுராவை சத்தம் போட்டு ஓதிட்டு இருந்தாங்க இந்த யூசுஃப் அத்தியாயத்தை சத்தம் போட்டு ஓதிக்கொண்டிருந்தார்கள் அந்த நேரம் பார்த்து ஒரு உள்ளே வந்தார் அவர் யாரென்றால் யூத மத யூத மதத்தினுடைய பண்டிதர் யூத மதத்தினுடைய வேதங்களை எல்லாம் படித்தவர் இந்த வசனங்களை எல்லாம் கேட்ட உடனே பக்கத்தில் போய் உட்காந்துட்டு கேட்டார் இது யார் உங்களுக்கு சொன்னால் அப்படின்னு கேட்டார் வேற யார் சொல்லுவா அல்லாஹுடைய வார்த்தை இது அல்லாஹுனுடைய வேத வசனம் இது அப்படியா அப்படின்னு கேட்டு நேராக போயிட்டார் போய் தன்னுடைய நண்பர்கள் தன்னுடைய குழுவினர்களெல்லாம் போய் சொன்னார் யூசுஃப் அலி இந்த வசனத்தை பற்றி இங்கே இந்த வசனத்தில் என்னெல்லாம் சொல்லப்படுது இந்த அத்தியாயத்தில் என்ன மாதிரியான செய்திலாம் இருக்குன்றது எல்லாத்தையுமே சொன்னார் சொன்ன அந்த கூட்டத்தார்கள் அதை அப்படியே கேட்டு நிச்சயமாக இவர் ஓதுவது உண்மையானால் இதில் சொல்லப்படக்கூடிய செய்தியெல்லாம் உண்மையாக இருக்குமானால் அவர் கண்டிப்பாக இறை தூதர் தான் அவர் இறுதி தூதர் தான் இதுதான் இது நம்முடைய வேதங்கள் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய அறிவிப்பு வாருங்கள் எல்லோரும் போவோம் மொத்தமாக அந்த அத்தியாயத்தை கேட்போம் என்று சொல்லி படையெடுத்து வந்தார்கள் ஒரு கூட்டம் யூத கூட்டம் நபிபிர்மான் சல்லல்லா அலி சலமுக்கு முன்னால் உட்கார்ந்து முதல்ல இருந்து கடைசி வரை யூசுஃப் அத்தியாயத்தை முழுசாக கேட்டாங்க அப்படியே அங்கே ஈமான் கொண்டாங்க யூசுஃப் அத்தியாயத்தை மட்டும் கேட்டு யூத சமுதாயம் ஒரு பெருங்கொண்ட கூட்டம் ஈமான் கொண்டது என்றால் எவ்வளவு செய்திகளை அல்லாஹூத்தலா இந்த அத்தியாயத்துக்குள்ளே வைத்திருப்பான் என்பதை நாம் கவனிக்க வேண்டும் திருக்குறானிலே மொத்தம் எத்தனை நபிமார்களின் பெயர் சொல்லப்படுகிறது என்றால் இருபத்தஞ்சு நபிமார்களின் பெயர் இருபத்தஞ்சு நபிமார்களின் பெயர் சொல்லப்படுகிறது சரிதை என்று பார்த்தால் எக்கச்சக்கமான நபிமார்களின் சரிதை இருக்கிறது ஆனால் எல்லாத்தையும் ஆங்காங்கே ஆங்காங்கே தேவைக்கு ஏற்ப அல்லா அல்லா பிச்சு பிச்சு சொல்லுகிறான் சூரா பக்கராலேருந்து இருந்து ஆரம்பிச்சு சூரா நாஸ் கடைசி அத்தியாயம் வரை ஆனால் திருக்குறான் ரெண்டே ரெண்டு அத்தியாயம் மட்டும்தான் மொத்த வரலாறும் மொத்தமாக அல்லா சொல்கிறான் பிரிக்காமல் செதைக்காம அப்படியே சொல்கிறான் ஒன்று யூசுஃப் அத்தியாயம் இன்னைக்கு ஓதணும்ல அந்த யூசுஃப் அத்தியாயம் இன்னொரு அத்தியாயத்திலே அல்லாஹ் மொத்தமாக ஒரு கதை போன்று ஒரு செய்தி சொல்கிறான் உங்கள் கேள்விக்கு விடுகிறேன் தெரிந்தவர்கள் இன்ஷால்லா பயானினுடைய கடைசியிலே சொல்லுங்கள் நான் கேட்கிறேன் தெரியாதவர்கள் நான் அதுக்கு விளக்கமும் சொல்கிறேன் யூசுஃப் அலி இஸ்லாம் உடைய அத்தியாயத்தில் ஆரம்ப வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரை யூசுஃப் நபியின் மொத்த வரலாறும் அங்கே பொதிந்திருக்கிறது வல்லர் ரஹ்மான் அல்லா யூசுஃப் நபி உலகத்தில் என்னவெல்லாம் சந்தித்தார்கள் அந்த அத்தியாயத்திலே சொல்கிறான் அவர்கள் அடிமையாக இருந்தார்கள் அவர்கள் இளவரசராக இருந்தார்கள் தன்னுடைய கற்பை தன்னுடைய ஒழுக்கத்தை பேண பேணி வாழ்ந்த ஒரு நல்ல வாலிபராக இருந்தார்கள் சிறைவாசம் கொண்டார்கள் இறை தூதராக இருந்தார்கள் அதே போன்று சொந்த உறவுகளை அரவணைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பாங்குள்ளவராக இருந்தார்கள் பகைவரை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை முழுமையாக கைவிட்டவராக இருந்தார்கள் என்று யூசுஃப் அலு இஸ்லாமுடைய வாழ்க்கையில் அங்கங்கே தொட்டு வரக்கூடிய வரலாற்றையும் இந்த அத்தியாயத்திற்குள்ளே அல்லா சொல்கிறான் முகமது நபி சல்லா அலிஸ்ல இறங்கியது அந்த முகமது நபிக்கு இறங்கிய வேதத்தில் எதுக்கு முன்னால் இருந்த ஒரு நபியினுடைய மொத்த வரலாற்றையும் ஒரு அத்தியாயத்தில் ஃபுல்லா சொல்லணும் அது சொல்கிறதுனால என்ன பலன் அது ஒரு கதை போன்று அல்லது ஒரு வரலாற்றை போன்று தானே இருக்கும் என்று விளங்கலாம் இதற்கு என்ன பதில் என்றால் முகமது சல்லா அலி இஸ்லம் மனவர்களுக்கும் செய்தலாம் யூசுப் அலி இஸ்லாமுக்கும் ஒரு ஐந்து ஒற்றுமை இருக்கிறது எனவே அல்லாஹு தலா அந்த வரலாற்றை சொல்லி நபியே உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு நபி யூசுஃப் அவருக்கும் உங்களுக்குமான ஒற்றுமை இருக்கிறது உங்கள் பாதையில் நீங்கள் பயணிக்கிறீர்கள் இந்த ஏகத்துவத்தை எடுத்துக்கொண்டு இதில் வரக்கூடிய இளைஞர்கள் துன்பங்கள் கஷ்டங்களை எல்லாம் நீங்கள் எப்படி எதிர்கொள்ளணும் யூசுஃப் அலை இஸ்லாம் எப்படி எதிர்கொண்டாங்களோ அந்த மாதிரி நீங்கள் எதிர்கொள்ளணும் அல்லா சொன்னான் முதல் ஒற்றுமை யூசுப் அலி இஸ்லாமுக்கு அல்லாஹ் கனவின் விளக்கத்தை தந்தான் இல்லையா கனவின் விளக்கம் முதல் முதல் உலகத்துல கொடுக்கப்பட்டவங்க யாருன்னா யூசுப் அலி தான் கனவு பெசாமை எனக்கு என்னான்னு பார்த்துட்டு யார்த்தையாவது போய் சொல்லி அவர் ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று சொல்லிட்டாருனா அது பழிச்சு போயிருமாமா அதனால பார்க்குற கனவு பெரும்பாலும் அது நல்லதாகட்டும் தீயதாகட்டும் யாரிடத்திலும் சொல்லாமல் இருப்பது சிறப்பு அப்படியே சொல்ல வேண்டும் என்று விருப்பப்பட்டால் விளக்கம் தெரிஞ்சவிட திரைவு சொல்ல வேண்டும் கனவின் விளக்கம் என்பது ஒரு தனி கலை அது அது எல்லோருக்கும் அல்லா கொடுப்பதில்லை ஞானம் பெற்றவர்களுக்கு மட்டும் அல்லா தருகிறான் இப்போ கனவு யூசுப் அலி இஸ்லாமுக்கும் அல்லா அந்த விளக்கத்தை தந்தான் முகமது நபி சல்லா அலிவலும் கொடுத்தான் முகமது சல்லா அலிஸ்வலுக்கு முதல் முதலாக நபித்துவத்தை எதிலிருந்து அல்லாஹ் தொடங்கினான் என்றால் கனவின் மூலமாகத்தான் தொடங்கினான் கனவிலிருந்து தான் நபித்துவத்தினுடைய துவக்கம் வருகிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இப்ராஹிம் நபி ஏன் இஸ்மாயில் நபியை அறுக்கப் போனார்கள் எதற்காக அறு அறுக்க துணிந்தார்கள் கனவு பார்த்தார்கள் அறுப்பதைப் போன்று கனவு பார்க்கிறேன் மகனே நான் சம்மதிக்கிறாயா என்று கேட்டார்கள் உடனே ஃபுல்ல சொல்லிச்சு இஃபால் மா தூமர் நீங்க சொன்னது பெரிய அப்போ அப்ப தான் வகி அதே போன்று முகமது சல்லா கனவு தான் வகியினுடைய துவக்கம் அதற்கு பிறகு நேரடியாக ஜிப்ரஹில் வந்தார்கள் அப்ப எப்படி யூசுப் அலி இஸ்லாம் கனவின் மூலமாக சில விஷயங்களை அல்லா நேரடியாக அவர்களுக்கு சொல்லி கொடுத்தானோ அதே போன்றுதான் முகம்மது சல்லாஹும் கனவின் மூலமாக சொல்லிக் கொடுத்தான் கனவு இருக்குதுங்க ரொம்ப வித்தியாசமான இருக்குது சில கனவை நம்ம பார்ப்போம் அது வித்தியாசமா தோணும் ஆனால் அது நடக்கிறது நேராக ஆப்போசிட்டாக இருக்கும் பாருங்கள் முகம்மது சல்லா செல்படத்தில் வந்து அவங்களுடைய துணைவியார் ஹதிஜா அம்மா கேட்குறாங்க நீங்கள் நபித்துவம் கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடியே வரத்தாம்பின் நௌஃபல் எனக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருந்தார் கதிஜா அம்மாவுக்கு சொந்தக்காரர் வரத்தத்துப்படும் நௌஃபல் அம்மா வே வேதம் படித்த பண்டிதர் அவர் இறந்து விட்டார் ஆனால் நீங்கள் நபியாக வருவீர்கள் என்று முன்னறிவிப்பு செய்தார் அவர் நீங்கள் எப்போ வந்து ஹிராக் வகையிலேருந்து இறங்கி வந்தீங்களோ அப்படி குளிர்துன்னு வரும் பொழுது நான் அவங்களை நேராக கூட்டி போய் நிப்பாட்டினது அந்த வரக்காட்டு தான் அவர் சொன்னார் இவர்கள் தான் இறுதி தூதராக வரப்போகிறார்கள் போல் தெரிகிறது அடையாளத்தை எல்லாம் பார்த்தால் இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் உள்ள எல்லாம் பார்த்தால் அச்சி அசலாக இவர்கள் தான் இறுதி தூதர் அப்படின்னு நம்பினார் ஆனால் உங்களை ஈமான் கொன்றதுக்கு அதாவது நீங்கள் நபி என்று வெளிப்படையாக சொல்லி அதற்கு பின்னால் உங்கள் கையை பிடிச்சி இஸ்லாத்தை கொண்டு களிமாலாம் சொல்லலை அவருடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டாங்க கதிஜாமா கேட்டாங்க அவருடைய நிலைமை என்ன அவரை பற்றி நீங்கள் என்ன கருதுறீங்கன்னு கேட்டாங்க அப்போ ஹசரத் ரசுல்லா சொன்னாங்க ஒரு நாள் நான் கனவு பார்த்தேன் அந்த கனவிலே வர்க்கா நல்ல பியூர் ஒயிட் ட்ரெஸ்ஸு போட்டு அப்படி நடமாடிட்டுருக்கிறார் எனக்கு கனவில் தெரியுது நல்ல வெளுப்பான ஆடையை கொண்டு அங்கும் இங்கும் அவர் சுற்றி கொண்டிருக்கிறார் அவர் சொர்க்கத்துக்கானவர் என்பது இந்த வெளுப்பான ஆடையிலிருந்தே நான் புரிந்து கொண்டேன் அவர் வேற எங்கேயாவது நரகத்துக்கான வாடகையில் உள்ளவராக இருந்தால் அல்ல அந்த மாதிரி அழகாக என் கண்ணில் காணிச்சிருக்க மாட்டான் திருமதி சிறீட்டு அதிகம் சொந்திருக்கிறது ரசூல்லா பார்த்த கனவை வைத்து விளக்கம் சொல்கிறாங்க ட்ரெஸ்ஸை வச்சு விளக்கம் சொல்கிறாங்க அவர் நடமாடி கொண்டு அந்த சந்தோஷத்தை பார்த்து விளக்கம் சொல்கிறார்கள் அப்போ கனவு ஒரு மாதிரி பார்ப்போம் ஆனால் அதனுடைய விளக்கம் வேறு மாதிரி இருக்கும் அபுவனிஃபா இமாம்னு ஒரு பெரிய இமாம் இருந்தாங்க அந்த இமாம் ஒரு நாள் கனவு பார்க்குறாங்க என்ன கனவு ஆச்சரியமான கனவு ரசூருல்லாவுடைய கபுரை தோண்டி ரசூருல்லாவை அங்கே உள்ளேருந்து வெளியே எடுத்து அவங்களுடைய எலும்பை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா உரிக்கிற மாதிரி கனவு வித்தியாசமாக இல்லை கபூர குழி தோண்டி அவங்க உடலை எடுத்து எலும்பையெல்லாம் ஒவ்வொன்றா கலட்டுறாங்க இந்த மாதிரி கனவு பார்க்குறாங்க நமக்கே போயும் திடுக்கு நாய் போயிடும் இமாமாச்சி அவங்க பெரிய மகத்தான மாமியதை எந்திரிச்சோன்னா ஒரே அழுகை இப்படி ஒரு கனவு என் இப்படி ஒரு கனவே பார்த்தது இல்லையே என்ன இது வினோதமான கனவு ரசூல் இப்படி பார்த்துட்டானே அப்படி தான் பெரிய கஷ்டம் நேரம் ஓடி போனாங்க யார்கிட்ட அந்த காலத்தில் இவனு சீரன்னு ஒருத்தர் இருந்தாங்க மிகப்பெரிய கனவுலக மாமேதை அவர்கள் அவங்கள்ட்ட போய் கனவு சொல்கிறாங்க இந்த மாதிரி நான் கனவு பார்த்துடுறாங்க எனக்கு பயமாக இருக்கு எனக்கு அழுகழகையாக இருக்குன்னாங்க ஏன் கவலைப்படுறியா சிறப்பான கனவுண்டாங்க அவங்க சிறப்பான கனவா ரசூருல்லாவ தோலை குடுக்க எலும்பு கல்கிற மாதிரி கனவு சிறப்பான சிறப்பான கனவு கனவு உங்களுக்கு உத்தரவு ஹதீசை அந்த ஹதீதில் பொழிந்து கிடக்கக்கூடிய மார்க்க ஞானங்களை உலகத்திற்கு நீங்க அப்படியே எடுத்து எடுத்து சப்ளை பண்ண போறீங்க ரசூல்ல அப்படி எடுத்து எடுத்து உலகத்துக்கு நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க கொடுக்க போகிறீர்கள் அந்த மகத்தான பணியை நீங்க செய்ய போகிறீங்கன்றத ரசூர்ல்லா சல்லா அலி உத்தரவாக அல்லா தருகிறான் இது உங்களுக்கு கவலைப்படங்க போங்கன்னாங்க அந்த கனவுக்கு பின்புதான் அவர்களின் மார்க்க தேடல் கூடியது மிகப்பெரும் மாமேதியாக உருவாகினார்கள் அதற்கு பிறகு அவர்களிடத்திலிருந்து எக்கச்சக்கமான நபிமொழிகளும் எக்கச்சக்கமான சட்டங்களும் நமக்கு இன்றைக்கு வரை கிடைச்சிருக்குது இப்போ கனவு பார்க்குறது ஒரு மாதிரி இருக்கும் விளக்கம் வேற மாதிரி இருக்கும் எனவே அன்பர்களே இந்த கனவின் ஞானத்தை முகமது நபிக்கும் அல்லா கொடுத்திருந்தான் சல்லல்லா அலிசல்லாம் அதிர்த்து யூசுஃப் அலைசாக்கு கண்ணா கொடுத்துருந்தான் இது மொதல் ஒற்றுமை ரெண்டாவது அது முக்கியமான ஒரு செய்தி சொல்லணும் கனவு வந்து மூணு விதமாக இருக்காங்க மூணு விதமாக கனவு வருமா ஒன்று அல்லாஹிங் குரத்திலேருந்து வரக்கூடிய கனவு நல்ல கனவு இது ரெண்டாவது நம் ஆள் மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் கனவாக நம் தூக்கத்திலே வெளிப்படும் இல்லையா உள்ளத்தில் என்ன நினச்சிக்கிட்டே படுக்கிறோமோ அது அப்படியே என்ன செய்யணும் சொன்னால் தூக்கத்தில் வெளிப்படும் ரெண்டு பெண்கள் பேசிக்கிட்டாங்களாம் இந்த கண்டரக்டர் மாப்பிள்ளையை கல்யாணம் முடிச்சது பெரிய தப்பாக போச்சு அப்படின்னு இந்த பஸ்ஸில் டிக்கெட்டை கிழிச்சு நல்ல டிக்கெட்லாம் கிழிச்சி குளிச்சு கொடுப்பாரு அவரை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பாக போச்சுன்னு ஏமானு இன்னொரு பெண் கேட்டுச்சாமா நைட் தூக்கத்துலேயும் டிக்கெட் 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னா இப்ப என்ன உள்ளத்துல ஓடிக்கிட்டே இருக்கோ அது அப்படியே வெளியாக வரும் இது ரெண்டாவது வகை மூணாவது ஒரு வகை இருக்கிறது அதுதான் சைத்தான்குலத்தில் வரக்கூடிய ஊசலாட்டம் அதுவும் கனவாக வரும் அப்படி உங்களுக்கு கெட்ட கனவு அப்படி உங்களுக்கு ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கனவு வந்தால் மூணு விஷயம் செய்யணும் யாராக இருந்தாலும் சரிதான் அப்படியான கனவை நீங்கள் எதிர்கொண்டால் மூணு விஷயம் செய்ய வேண்டும் முதல் விஷயம் என்ன முதல்ல எந்திரிச்சு உங்களுக்கு நீங்க படுத்திருக்க பக்கத்துக்கு இடது போற எதுவோ அந்த இடது இடதுபுரத்தில் லைட்டாக மூணு முறை லைட்டாக துப்பிக்கணும் அசலத்தை துப்ப சொல்லிட்டாருன்னு பேசாமல் காரி துப்பிடாதீங்க பக்கத்தில் இருக்கவங்க என்னடா கூரையை பிச்சுக்கிட்டு மழை பெய்யுதுன்னு நினைக்க போகிறாங்க அப்படி செய்யப்படாது லைட்டாக ஒரு லைட்டாக ஒரு மூணு முறை துப்பிக்கொள்ள வேண்டும் ரெண்டாவது என்ன சொல்லணும் அவுது பில்லா ஹிமானி ரஜீம் என்று சொல்லிவிட்டு இறைவா இந்த கா இந்த கனவின் கெடுதியிலிருந்து காவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லணும் மூணாவது என்ன செய்யணும் எந்த டைரக்ஷனில் நீங்கள் படுத்திருந்தீங்களோ அதை அப்படியே மாற்றுங்க வலது வலதுபுறமா ஒரு கணிச்சு நீங்கள் படுத்துட்டு இருக்கும்போது ஒரு கனவு பார்த்தீங்க ஒரு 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 வித்தியாசமான கனவு எந்திரிச்சு அப்படி உள்டாவா அப்படி மாத்தி இடதுபுறமா க தலையில கை வச்சு படுத்துக்க வேண்டியதான் இந்த மூணையும் செஞ்சா போதும் இன்று பெருமானா சல்லாசின்னு சொல்றாங்க அப்போ கனவு மூணு வகை அந்த மூணாவது வகையான கனவை அச்சுறுத்தக்கூடிய கனவு பார்த்தால் இந்த மூன்றையும் செய்யுங்கள் என்று நபிகளின் பெருமானா சல்லா அலிசன் சொல்றாங்க அப்போ நபிகளுக்கும் யூசுஃப் அலி இஸ்லாமுக்குமான முதல் தொடர்பு கனவு ரெண்டாவது தொடர்பு என்ன அப்படின்னா யூசுஃப் அலி இஸ்லாம் தன்னுடைய பிறந்த சகோதரர்கள் கூட பிறந்த சகோதரர்கள் மூலமாக சில பொறாமைக்கு உள்ளானார்கள் அவங்களால துன்பம் கொடுக்கப்பட்டாங்க அவங்க தானே கிணத்துல தூக்கி போட்டது யூசுஃப் நவியை அதே மாதிரி தான் முகமது அல்லாஸனுடைய சொந்த உறவுக்காரங்க ரொம்ப நெருங்கியவ தான் முகம்மது அல்லாஸுக்கு பல்வேறு விதமான இளைஞர்களையும் தொந்தரவும் கொடுத்தார்கள் இது ரெண்டாவது ஒற்றுமை மூன்றாவது யூசுஃப் அலை இஸ்லாம் தன் சொந்த ஊரிலிருந்து மிஸ்ரு இன்றைய எஜிப்துக்கு ஹிஜ்ரத் சென்றாங்க ஹிஜ்ரத் ஹசரத் யூசுப் அலி பிறந்த ஊர் என்ன தெரியுமா ஆச்சரியமா இருக்குது நமக்கு யூசுப் அலி பிறந்த ஊர் பலஸ்தீனம் இன்றைக்கு இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் இருக்கிறதே அந்த பைத்துல் முகத்தஸ்லேருந்து சரியாக இருபத்தி நாலு கிலோமீட்டர் அவர்களுடைய ஊர் ஒரு கிராமம் அந்த ஊரில் தான் யூசுப் பிறந்தாங்க அந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு போனாங்க மிஸ் மிஸ்ருக்கு போனாங்க இன்றைய எஜிப்த் கைரோ இருக்கிற அங்கே போனாங்க அப்போ ஹிஜ்ரத் செஞ்சாங்க ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது அதே போன்று பெருமானா சல்லல்லா அலி இஸ்லம் பிறந்த ஊர் மதி மக்கா ஆனால் அவங்க ஹெஜ்லி செஞ்சு போனது மதினா இது இது மூன்றாவது ஒற்றுமை நான்காவது ஒற்றுமை என்னவென்றால் யூசுப் அலி இஸ்லாமன் பெற்றவர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் அடிமையாக விற்கப்பட்டு கடைசியில் ஒரு அரசவையில் போய் இருந்து பெற்றோர்கள் இல்லாமல் தனிமையிலே அநாதையை போன்றவர்கள் வாழ்ந்தார்கள் வளர்ந்தார்கள் இதே மாதிரிதான் முகமது சல்லாஹ் செல்லமோ பிறக்கிறதுக்கு முன்னாடியே தகப்பம் இல்லை தகப்பனை இழந்தார்கள் பிறந்து கொஞ்ச நாட்களில் ஒரு ஆறு வருஷத்தில் தாய் இழந்தாங்க அனாதையாகவே வளர்ந்தார்கள் அவர்களின் வளர்ப்பு முழுக்கமே அனாதை எனவே இந்த ஒற்றுமையும் ரசூல் உள்ளாவுக்கும் முகமது நபிக்கும் இருப்பதினாலே அல்லாஹுத்தாலா யூசு அலி இஸ்லாமின் வரலாற்றை மொத்தமாக முகமது சல்லாஸ்துக்கும் உம்மத்துக்கும் சொல்கிறான் அஞ்சாவது முக்கியமான ஒற்றுமை என்னவென்றால் யூசுப் அலி இஸ்லாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு ஏற்பட்ட இழைக்கப்பட்ட அணீதத்தை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்கவே இல்லை கடைசி நேரத்தில் அவங்க உறவுக்காரங்க சொந்தக்காரங்க அவங்களுடைய அண்ணன் தம்பி எல்லாரும் வந்து வறுமையில் பஞ்சத்தில் வாழ்கிறோம் எதாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி இருக்கிற அரசர் தன் தம்பி தான் இருக்கிறாரு எந்த அடையாளமும் தெரியாம வந்து கையேந்தி நிற்கிற சமயத்தில் யூஸ் கேட்டார்கள் நான் யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா உங்கள் தோழர் உங்களுடைய சகோதரன் யூசுஃபை என்ன செய்தீர்கள் என்று கேட்கும் பொழுது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க இருக்கக்கூடிய அரசு கட்டில் இருப்பவர் நம்முடைய சகோதரர் தான் என்று என்ன செய்ய போறாளோ தெரியலையே சின்ன பிள்ளையிலிருந்து அநியாயம் பண்ணிருக்கும் இவருக்கு என்று சகோதரர்கள் எல்லாம் நினைக்கும் சமயத்தில் யூசுன்வை சொன்னார்கள் லா கத்திரிபா அழைக்க முடியும் இன்றைய தினம் உங்களுக்கு படிக்கு படி வாங்க மாட்டேன் நீங்கள் எனக்கு நிறைய பண்ணியிருக்கீங்க நிறைய டார்ச்சர் பண்ணிருக்கீங்க என் தம்பி என் கூட பிறந்த தம்பி யூசுஃப் அலை இஸ்லாம் கூட பிறந்த ஒரு தம்பி இருந்தார் மற்ற பிள்ளைகள் எல்லாம் மற்ற சகோதரர்கள் எல்லாம் வேறு தாய்க்கு பிறந்தவர்கள் யூசுப் அலி இஸ்லாம் கூட பிறந்த தம்பியார்ன்னா பின் என்று சொல்வார்கள் அவங்க மட்டும்தான் இவங்க ரெண்டு பேர் தான் ஒரு தாய்க்கு பிறந்தவங்க அப்பா ஒன்று அம்மா ரெண்டு மூணு ரெண்டு மூணு அம்மா இருந்தாங்க இப்போ யூசு நை சொன்னாங்க எனக்கும் என் தம்பிக்கும் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க ஆனா எதுக்குமே நான் படிக்க படி வாங்க மாட்டேன் இன்றைய தினம் உங்களை மன்னிக்க போகிறேன் என்றார்கள் யூசுப் நை இதே வார்த்தையை தான் முகமது சல்லாஹ் சொல்லம் மக்காவில் வெளியேற்றப்பட்டு மறுபடியும் மக்காவுக்குள்ளே வெற்றி வாக சூடி வரும் பொழுது மக்காவின் மக்கள் எல்லாம் என்ன என்னத்துல இருந்தாங்க தெரியுமா முகமது இன்னைக்கு என்ன பண்ண போகிறாரோ தெரியல அப்படி இன்னைக்கு அப்படி இன்னைக்கு நம்மள துவம்சம் பண்ண போறாரு நம்ம அவ்வளோதான் என்று நினைத்து கொண்டிருக்க நேரத்தில் ரசூருல்லா எல்லாருக்கும் முன்னால் எழுந்து சொன்னார்கள் நீங்கள் எனக்கும் நான் நான் பின்பற்றக்கூடிய இஸ்லாத்திற்கும் அதை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்களுக்கும் பல்வேறு விதமான நெருக்கடி கொடுத்துருங்க ஆனால் எதுக்கும் பலிக்கு பலி இன்னை கிடையாது எல்லாத்துக்கும் பொது மன்னிப்பு எல்லோருக்கும் பொது மன்னிப்பு என்று பெருமானார் சல்லாது அலி சொன்னாங்க இந்த அஞ்சு ஒற்றுமை யூசுப் நபிக்கும் முகமது சல்லாஹ்க்கும் இருப்பதினாலே அல்லாஹு தாலா யூசு நபியின் அத்தியாயத்தை மொத்தமாக முகமது சல்லாஹருக்கு அல்லா சொல்கிறான் அதோடு மட்டுமல்ல யூசுப் நபியின் வரலாற்றில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அவதூறு சொல்லப்பட்டது யூசுப் நபி மீது தேவையில்லாத குற்றம் சுமத்தப்பட்டார்கள் சில நம்ம சமயங்களிலே தேவையில்லாத செய்யாத விஷயம் நம் தலை மேலே வந்து நிற்கும் நம்ம ஒன்றுமே அதை தலையிட்டு இருக்க மாட்டோம் ஆனால் நம்ம பேர் அதை அடி அடிபட்டுக்கிட்டே இருக்கும் தேவையில்லாமல் அந்த பேர் நமக்கு அறிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் அதை பார்த்து நாம் பயப்படுவதோ அல்லது பின்வாங்குவதோ அல்லது ஒரு விதமான மனதால் அயர்ந்து போவதோ கூடாது யூசுப் நபிக்கும் என்ன என்ன செய்யப்பட்டது என்றால் இட்டுக்கட்டப்பட்டது தேவையில்லாத இன்னொரு பெண்ணோடு சேர்த்து இணைத்து பேசப்பட்டது அதை உள்வாங்கி கொண்டார்கள் அதை சரித்து கொண்டார்கள் அதற்கு பின்னால் சிறைவாசம் போன்றார்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறதுனால அல்லாஹு தலா அதற்கு பிறகு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஒரு சிறப்பான எதிர்காலத்தை யூசு நபிக்கு கொடுத்தான் எந்த நாட்டில் சிறை கைதியாக சிறை கம்பிகளுக்கு உள்ளே இருந்தார்களோ அதே நாட்டில் அரச பதவியிலே உயர்ந்த அமைச்சராக வதரத் யூசுப் இஸ்லாம் இருந்தார்கள் என்ற செய்தியையும் அல்லா சொல்கிறான் எனவே அன்புக்குரிய சகோதரர்களை இப்படி எக்கச்சக்கமான செய்திகளை தாங்கி நம் வாழ்க்கைக்கான படிப்பனையோடு யூசுப் என்கின்ற அத்தியாயம் நம்மை சந்தித்திருக்கிறது முடிந்தால் உங்களுடைய இல்லங்களுக்கு போனதற்கு பிறகு யூசுப் என்கின்ற அத்தியாயத்தை கொஞ்சம் எடுத்து திருப்பி பாருங்கள் வெறும் அறஜுசு தான் இருக்குது அதை எடுத்து ஒரு தடவை படித்து பாருங்கள் வல்ல ரஹ்மான் அல்லா அதனுடைய செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அதில் முடிவானாக வாஹிர் தாவா அன்ஹு ரபில் ஆலமீன்